கேட்டியகளி உது ஒரு கதையுண்டு இந்த வாகனம் முடிச்சு டூர் வந்த விஷயத்தில் இப்போ ஒரு மியூசியம்னு இருக்கான் அந்த மியூசியம் வந்து இமியமலாக்கி ஏறுறதுக்கு என்னென்ன மாதிரி உடுப்புகள் போகணும் அல்லது எப்படி உடுப்புகள் தேவைன்னு சொல்லி உள்ள அந்த விஷயங்கள் சம்மந்தமான மியூசியம் இருக்காமனு சொல்லி இதில் வந்து டிக்கெட் எடுத்துனாங்க நேபாள் காரருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் வெளிநாட்டுக்காரர்களோ வெளிநாட்டுக்காரருக்கு உள்ள பார்க்கறது முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லி எடுத்துக்கொண்டு இப்போ அதை பார்க்குறதுக்கு அண்டை போய் கொண்டு இருக்கிறோம் அஞ்சு இதெல்லாம் இந்த சைட்லாம் கோப்பி மரக்கண்டுகள் இதெல்லாம் பாருங்கள் கோப்பி மரக்கண்டுகளாக இருக்குது இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம் பாங்க கனகாலத்துக்கு அப்புறம் இந்த மசுக்குட்டி பழம் நல்ல பழம் இருக்குது நம்ம நான் நினைக்கிறேன் இந்த பழம் நான் சாப்பிட்டு கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே பிறகு இங்கே வந்து சாப்பிட்றோன்னு மசக்குடி பழம் அந்த மாதிரி இருக்கு இவங்க நேபாளத்தேரா முசு முசுவாம் அதுக்கு என்ன பேராலாம் அதுக்கு பேர் நேபாள பேர் வெறும் நாள் அந்த மாதிரி பழம் இருக்கிறாங்க இனிப்பு நாங்கள் கிட்ட சின்ன ஆகிச்சு நான் இது சாப்பிட்டது சின்ன வயசில் பிறகு இப்போ தான் இந்த பழம் சாப்பிட்றேன் மாசக்குட்டி பழம் ம் பா உள்ளுக்கு வர நல்லாயிருக்கு அப்புறம் இயற்கையாக செவ்வர தம்பு செவ்வர தம்பு சென்ட் சைட்டுக்கும் வச்சுக்கலாம் செவ்வரத்தி அதில் சுருட்ட சம்பவம் உள்ளுக்கு போக போகிறோம் மியூசியத்துக்குள்ளே உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு இந்த பூங்கா பார்க்க நான் வெயில் காலத்தை வந்தது கொஞ்சம் காஞ்சி இருக்குது கொஞ்சம் குளிர் என்ன மழை காலத்தில் வந்திருந்தா நல்லா இருந்துருக்கும் பட் சூப்பராக இருக்கு பூ பிடுங்கின பூ கூடாது இதுக்குள்ளே சாமி படம் வைக்காம கேட்போம் ஓகே சாமிக்கு வச்சாச்சு ஓகே நல்லா மியூசியத்துக்குள்ளே வந்துட்டான் உள்ளுக்கு நல்ல குழு குழு சில்லன்ட்டு இருக்குது அப்போ உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம் பார்ப்போம் உள்ளுக்கு நான் போய் பார்ப்போம் வாங்க இந்த உள்ளுக்கு வந்து ப்ரொஜெக்டரில் போட்டு காட்டினோம் இந்த எவரெஸ்ட்டு கிட்டே உள்ள விஷயங்களை எவரெஸ்ட்டுக்கு எப்படி போகிறது வளரதுன்ற விஷயங்களை அதில் ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் போட்டு காட்டினோம் இதில் வந்தீங்கன்னா அதை பார்க்கலாம் உள்ள மியூசியத்துக்கு வந்த உடனேயே இந்த இதை தான் போட்டு காட்டினோம் பார்க்க சொல்லி எப்படி இமயமலைக்கு ஏறுறன்றது சம்மந்தமாக போட்டு காட்டினோம் இமயமலையோட உள்ள வீடுகள் எப்படி இருக்குது நம்மளோட வின்மில் அப்படி உடுப்பு தைக்கோடுவாங்க உடுப்பு தைக்கிறதெல்லாம் போட்டுக்காராம் அருவியில் குடிக்கிற தண்ணி எடுத்துவிடாங்கள் இமயமலை சாரலில் உள்ள பூ வகைகள் நேஷ்னல் ஃப்ளேவர் மியூசியத்தை மியூசியத்தை நான் ரெண்டமாக வீடியோ வளர்க்குறேன் நீங்கள் தான் இனி ஒவ்வொருத்தரும் பார்க்கணும் என்னென்ன விஷயங்கள்னு சொல்லி அவையில் ஜூஸ் பண்ண ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது சட்டி பானைகள் பித்தளை சொம்புகள் அப்படியெல்லாம் இருக்குது இவையல் அதாவது இமய உள்ள மக்கள் பயன்படுத்தினதான் பாரம்பரியமாக பயன்படுத்தினேன் இங்கே பாருங்கள் மண்பானைகள் எல்லாம் பாய்ச்சிக்கிறாங்க பித்தளை அண்டா குண்டாக்கள் இதெல்லாம் பாவச்சிக்கிறோம் ஜால இதுகளெல்லாம் பாருங்கள் இமயமலை சேரலில் உள்ளாக்கள் இந்த உடுப்புகள் ஹேண்ட்பேக்குகள் எல்லாமே வச்சுக்கிறாங்க கத்தி கோடாலி கத்தி கோடாலி மேளம் அம்பு வில் அவைண்ட கலாச்சார உடுப்பு அப்படியே எஞ்சாலையும் என்ற கலாச்சார உடுப்புகள் பாரம்பரியமோட சம்மந்தப்பட்ட ஃபோட்டோக்கள் நல்லா தான் இருக்கு அவர் பாரம்பரியத்தோட சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே வச்சுருக்கான் அதை காட்டுறேன் நான் உங்களுக்கு நெல்லு நெல்லும் பேச்சுக்கணுமா நெல்லும் பேச்சுக்கணும் இஞ்சால சமையல் இந்த ஈக்குகளில் பின்னப்பட்ட இதுகள் மேளம் அவங்களோட பாரம்பரிய ஆயுதங்கள் கத்தியல் கத்தி இந்தியாவில் அவங்க பாரம்பரிய உடுப்பலோட உண்மைகள் எல்லாம் ஜ அந்த எவரெஸ்ட் மலையெண்ட போட்டோக்கள் இருக்குது இமயமலை இமயமலையில எடுக்கப்பட்ட அந்த பளிங்கு கல்ல்களையும் வச்சுக்கணும் இமயமலையில் உள்ள கல் ஐட்டங்கள் மற்றது இமயமலை தொடர் எப்படி இருக்குமன்றதை காட்டி வைக்கணும் அப்படியே வந்து எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்கோ இமயமலில் எடுக்கப்பட்ட கல்லுகள் நானும் ஒரு கல் எடுத்து வச்சுக்கிறேன் எல்லாத்தையும் நான் ரெண்டமாக காட்டுறேன் கொரோனா ஆதங்கோ தனித்தனி எக்ஸ்பிளைன் பண்ணால் எனக்கு தெரியலை இந்த மலைகளில் வாழ்கிற பறவைகள் என்னென்ன இருக்கண்டு அதுகளையும் போட்டிருக்கணும் ஓகே இமய மலை தொடர் ஒட்டு மொத்த இமயமலை தொடர்களுக்கு அப்படி ஒரு மாதிரி அதை காட்டியிருக்கணும் இங்கே உள்ள வண்ணாத்தி பூச்சிகள் பட்டாத்தி பூச்சி பட்டாம்பூச்சி ஐட்டம் எல்லாம் என்ன இருக்காண்டு மற்ற இதில் இங்கே உள்ள பாம்புகள் எல்லாம் என்ன சொல்கிறது இந்த இமயமலையில் உள்ள பாம்பு ஐட்டங்களை பாம்பு தவக்க இதுகளை வந்து அந்த இதுக்குள்ள என்னென்னு சொல்கிறது ஃபோமலினில் போட்டு வச்சுக்கிறோம் இங்கே இமயமலையில் உள்ள கீரி எப்படி இருக்குது மற்ற மாண்ட கொம்பு மலையாடு மலையாட்ட கொம்புன்ற சைஸை பாருங்கள் மலையாடு அதே போல் புளி புலித்தோல் மற்றது இந்த புலி இந்த இந்த காட்டில் உள்ள புலி இந்த மாதிரி இந்த மாதிரி இங்கே உள்ள ஒரு காட்டுக்கோழின் எந்த பெரிய ஆட்டுத்தலைன்னு பாருங்கள் ஒரு சின்ன ஆட்டுத்தலையே மலையாட்டு ஆட்டுத்தலை மற்ற இந்த குருவிகள் பறவைகள் என்னென்ன இருக்குது கேட்ட வேண்ட ஹாட்லேன்னு சொல்லி அதெல்லாம் போட்டிருக்கணும் இந்த பாருங்கள் இந்த ஆட்டுத்தளி அதுலேயே ஒரு ஆட்டுத்தலை காட்டினால் இந்த ஆட்டுத்தலையை பாருங்கள் இந்த ஆடை ஆடைந்த பெருசாக இருக்க மாட்டு பாருங்கள் யோசித்து பாருங்கள் அதே போல் இதை நோமல் பிராந்து எல்லாத்தையும் கண்டமாக காட்டுறான் இந்த மாதிரி வச்சுக்கினோம் என்னென்ன வகையான பறவைகளுக்கு இருக்குன்னு சொல்லி காட்டி அங்கால ஜான அலங்கு நீர் ஜான புலி சிறுத்தை இந்த ஏரியாக்களுக்கு உள்ள ஐட்டங்கள் எல்லாத்தையும் காட்டுப்படுது காட்டிருக்கணும் வேண்ட வரலாறை பதிஞ்சிருக்கிறாங்க மலேறறத்துக்கு ஆக்கள் போட்டு கொண்டு போன உடுப்பு இல்லை போட்டுருக்குது இந்த ஏறுறதுக்கு போட்ட சூக்குல பார்த்தீங்களா சூ அப்படி கண்டு ஷூ கீழே ஓடுற கிரிப்பு எல்லாத்தையும் பாருங்கள் இதெல்லாம் போட்டு தான் எவரெஸ்ட் ஏறுறது ரிஞ்சு இவர எவரெஸ்ட்டுக்கு ஏறினால் அவற்றை ரெண்டு கையையும் பாருங்கள் தெரியும் பிஞ்சு எப்படி இது கண்டு கையெல்லாம் பிஞ்சு சின்ன என்ன மாதிரி இருக்குச்சு

வேறு யூஸ் பண்ண உடுப்புகள் எல்லாத்தையுமே வச்சுக்கிறாங்க என்னென்னதை போட்டு கொண்டு வரைச்சினமோ அது எல்லாத்தையுமே அடுப்புகள் சட்டி வானல் வரைக்கும் வச்சு கொண்டு போயிருக்கணும் அந்த அவங்கள வரலாறு ஸ்லீப்பிங் பேக்கில் பாருங்க ஸ்லீப்பிங் பேக் அவை கொண்டு போன ஆகிட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க ஆக்களை அனுப்பி போட்டு அதே மாதிரி இதில் எல்லாத்தையுமே ஹார்ட்ரன் பிரியோசனமாக இறக்குமதி நைக்குறன் இந்த இடத்துக்கு நான் வந்து வீடியோ செய்கிறது கனவேட்ட கிறிஸ்டியல் இருக்கு யாராக போனாக்கள் கொண்டாக்க லிஞ்சால உடுப்புகள் அதில் ஏறுறதுக்கு பயன்படுத்தின உடுப்புகள் எல்லாமே இருக்குது இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் வந்தீங்களண்டா இந்த மியூசியத்தையும் வந்து பாருங்கள் அத்தோடு அஞ்சாறு அஞ்சால அந்த பனி மலையெல்லாம் கொத்தி கல்லுகளில் கொத்தி ஏறுற ஐட்டம் சரிதா இதுகள் எல்லாத்தையுமே வச்சுக்கலாம் இந்த கயிர்கள் ரூப்புகள் இப்படி எல்லாம் ஓட்ட போட்டு மலையில் ஓட்ட போட்டு மேலே எதிரினாங்களே இந்த முடிச்சுகள் கட்டுகள் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம் நேபாளத்துக்கு வந்தீங்கன்னா அதுவும் இந்த புக்காரா சிட்டிக்கு வாங்க வந்த இந்த மியூசியத்தை கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு கிடைக்கிற ஒரு அரிய சந்தர்ப்பம் தான் நான் நினைக்கிறேன் நான் எனக்கு அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா நான் ஃபீல் ஆகிறேன் எவரெஸ்ட்டில் வேராட்டிக்கும் இப்படி ஒரு அனுபவத்தை எடுத்துக்கொள்ளலாம் இப்படி ஒரு அனுபவத்தை எடுத்துக்கொள்ளலாம் அதனால் தான் இதை எல்லாத்தையும் உணர்ந்து காட்டுறேன் மாதிரி வடிவங்கள் எல்லாம் நம்ம இந்த ஊர் இந்த மாதிரி வடிவங்கள் அதே மாதிரி இந்த மலையில் உள்ள மலை இந்த மலை அப்படி இருக்கும் விஷயங்கள் இது எவரஸ்ட் மாதிரியை பாருங்கள் எவரெஸ்ட்டு மாதிரியில் எவரெஸ்ட்டு உச்சி இருக்குது தானே இமயமலையிட்ட உச்சி வந்து நேபாளம் தான் நேபாளத்தில் அதான கொடியோடு வச்சுக்கணும் மாதிரியை இமயமலையில் உச்சி பனிச்சாரல் மாறிச்சு இதை வச்சுக்கணும் அப்படியே உடுப்பு என்ன கரடியா என்னன்ற அவன் உடுப்பு போடக்கு மற்றது என்ற காட்டுமன்ற இது வச்சுக்கிறாங்க மற்றது இந்த ஆக்ஸிஜன் ஆக்சிசன் சிலிண்டர்கள் இல்லை பாவிச்ச இமயமலை கேர்ந்தனாக்கள் உச்சி கேருந்தாக்கள் பாவிச்ச ஆக்சிசன் சிலிண்டர் மேலே கொண்ட பாவிச்ச இரும்புகள் கத்தியல் பட்டங்கள் யூஸ் பண்ண அடுப்புக்கு யூஸ் பண்ண சிலிண்டர்கள் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணி இருந்தவென்ற படங்கள் எல்லாமே கிடக்குது வேறு மேலே இருந்து கேம்பிங் செய்த படங்கள் ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் போட்டிருக்குறாங்க இது நேபாளத்தின் வரை படத்தை போட்டிருக்கிறோம் எங்கெங்கே என்னென்ன இருக்குண்டுன்றத போட்டிருக்கிறோம் பாருங்க இதை நேபாளத்தில் இவங்க சொன்னாங்க சொன்னால் அறுபத்தஞ்சி வீதமான இடம் வந்து மலையாம் பதினஞ்சு வீதமான இடம் தானே தட்டியான பிரதேசம் மற்ற குன்றுகள் அப்படிக்கல்னு சொன்ன அமைச்சோம் அறுபத்தஞ்சு வீதமான இடம் வந்து நேபாளம் வந்து மலையனு சொல்லி சொன்னாங்க எல்லாம் பெரிய கல்வெட்டுகள் மாதிரி எல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்கள் நானும் பார்க்கறதுங்கயா தமிழில் தான் எழுதி எழுதியிருப்பாங்க ஒன்றும் தமிழில் ஆன இல்லை ஹிந்தி இங்கிலீஷ்லாம் போடுவாங்க உள்ள நேபாள மொழியிலையும் உள்ள அது இருந்து ஆக்கள்கிட்ட போட்டோக்கள் அதெல்லாம் தான் போட்டு வச்சுக்கலாம் ஆனால் வந்து மேலே போனவே வந்தவேன்னு சொல்லி போட்டோ சொல்றதா உள்ள பொறுமையாக வாசித்து பார்த்து பார்க்குறதுக்கு பார்க்கணும் நாங்கள் சும்மா ரெண்டமாக எடுத்து காட்டுறோம் எல்லாத்தையும் மியூசியம் நேபாளின் எவரெஸ்ட் மியூசியம் கண்டிப்பாக வந்து பாருங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சா அரிய சந்தர்ப்பத்தை தவற விடாதீங்கோ எனக்கு கிடைச்ச ஒரு அரிய சந்தர்ப்பத்தை நான் சரியாக பயன்படுத்திக்கிறேன்னு நினைக்கிறேன் ஓகே இந்த வீடியோவையும் அப்படியே முடிக்கிறேன் இடத்த பார்த்திங்கன்னே இன்டர்நேஷ்னல் மவுண்டன் மியூசியம் தான் பேர் அடிங்க கூகுளில் இன்டர்நேஷ்னல் மவுண்டன் மியூசியம் நேபாளன் அடிச்சுங்கன்னு சொன்னால் சரி நேபாளியில் என்னென்ன வரும் புக்காரா புக்காரான்னு அடிச்சிக்கிட்டா தெரியும் நேபாளக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்தையும் வந்து பாருங்கள் புக்காரா சிட்டி கண்டிப்பாக வாங்க கனக விஷயம் இருக்குது புக்காரா சிட்டியில் நான் தானே அந்த சிவருமான தண்ணி போகிற விஷயங்கள் டேவிட் ஃபோல்ஸ் அதெல்லாம் காட்டினா தானே அதே மாதிரி இதையும் பாருங்கள் அடுத்தது அங்கால் அடுத்த மத்தியான சாப்பாடை சாப்பிட்டு போட்டு அப்படி அங்கால் போவோம் வேறு என்ன முடிப்போம் கேட்டிய നേപ്പാളം മൗണ്ടൻ മ്യൂസിയമും ഒരു കഥയുണ്ട്